Praise the Lord. இன்று நாம் தியானிக்கும் வசனம் அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயை தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார். இன்று நீ யார் என்ற கேள்வியை யாராவது ஒருவராகிலும் உங்களிடத்தில் கேட்டிருப்பார்கள். அந்த கேள்வி உங்களை பல விதங்களில் உடைத்திருக்கக்கூடும். நாம் நன்மையை தான் செய்திருப்போம், நற்கிரியை தான் செய்திருப்போம். என்னுடைய வாழ்க்கையிலே இந்த காரியத்தை செய்ய நீ யார்? எனக்கு இந்த ஆலோசனையை சொல்ல நீ யார்? என்னுடைய வாழ்க்கையிலே என்னை மீறி இந்த விஷயத்தை செயல்படுத்த நீ யார் என்று கேட்ட கேள்வி நம்மை பல விதங்களில் உடைத்திருக்க வாய்ப்புண்டு. அப்படி உடைக்கப்பட்ட நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் இன்றைய தேவனுடைய வார்த்தை கட்டாயம் உங்களை கட்டுவிக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்று நாம் தியானிக்கிற இந்த வசனத்தின் முதல் துவக்கத்தில் நாம் பார்க்கிறோம், ஒரு எபிரேயர் மோசேயிடம் கேட்கிறார், எனக்கு அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார் என்று கேட்கப்பட்ட அந்த மோசேயே தானே கர்த்தரே அந்த முட்செடியில் அவருக்கு தோன்றிய அந்த தேவதூதன் மூலமாக தலைவனாகவும் மீட்பனாகவும் இந்த மோசேயை அனுப்புகிறார். இந்த மோசே இவரை நீ யார் என்று கேட்கத்தக்க அந்த சூழ்நிலை மோசேக்கு எப்படி உருவாயிற்று? இவர் அழகாக, இவர் ஒருவேளை எபிரேயனாக பிறந்தால் கூட பார்வோனின் குமாரத்தின் மூலம் மிக அழகாக அரண்மனையிலே வளர்க்கப்பட்ட ஒரு ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கிறார். நாம் வேதத்திலே பார்க்கிறோம், எகிப்தின் சகல சாஸ்திரங்களையும் இந்த மோசே சிறுவயதிலேயே கற்றுத் தேர்ந்தார். வாக்கிலும் செயலிலும் வல்லமையுள்ளவராய் காணப்பட்டார். எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் வேதத்திலேயே நாம் பார்க்கிறோம், இந்த மோசேக்கு நல்ல ஒரு தெளிவு இருந்தது. தேவன் தன்மேல் வைத்திருந்த தரிசனத்தை அவர் அறிந்திருந்தார். தான் இந்த எகிப்து தேசத்திலே பார்வோனின் அரண்மனையில் வளர்க்கப்பட்டாலும் தான் இந்த எபிரே தான் ஒரு எபிரேயன் என்றும் தன்னை தன்னுடைய கைகளின் மூலமாக தான் இந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் ரட்சிப்பை வைத்திருக்கிறார் என்றும் அவர் அறிந்திருந்தார். அது நிமித்தம் தான் ஒரு எகிப்தியன் ஒரு எபிரேயனுக்கு அநியாயம் செய்யும் போது இவர் அந்த எபிரேயனுக்கு துணை நின்றார் என்று பார்க்கிறோம். அடுத்த இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இந்த ஏழாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், இந்த மோசேயின் கைகளினாலே தேவன் ரட்சிப்பை கட்டளையிடுவார் என்று தன்னுடைய சகோதரர்கள் அறிந்து கொள்ளுவார்கள் என்று மோசே நினைத்தார். அப்படி என்றால் மோசேயின் மேல் இருந்த தரிசனத்தை மோசே தெளிவாய் அறிந்தது நிமித்தம்தான் இந்த காரியத்தை செய்தார். தொடர்ந்து அவர் அவர் அடுத்த நாள் இரண்டு எபிரேயர்கள் சண்டையிடுகிறதை அவர் பார்த்தபோது அவர்களிடம் சொல்லுகிறார், சகோதரர்களே, நாம் சகோதரர் அல்லவா, இப்படி மாறி மாறி சண்டையிடலாமா என்று கேட்கும் போதுதான் அநியாயம் செய்கிறவர் இவரை நோக்கி இந்த கேள்வியை கேட்கிறார். எனக்கு நியாயாதிபதி நியாயாதிபதியாகவும் அதிகாரியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார் என்று தொடர்ந்து அவர் அநேக வார்த்தைகளை பேசிய போது அந்த வார்த்தைகள் இந்த சகல சாஸ்திரங்களிலும் கற்று தேர்ந்த அந்த மோசேயை உடைத்து விட்டது, அவருடைய இருதயத்தை நொறுக்கிவிட்டது என்றே சொல்லலாம். தொடர்ந்து அவர் இந்த இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு தனக்கு தனக்கு இருந்த அந்த எகிப்து தேசத்தில் உள்ள எல்லா மகிமையும் விட்டு அவர் மீதியான் தேசத்திற்கு ஒரு ஆடு மேய்க்கிற மனுஷனாக போய் சேர்ந்தார் என்று பார்க்கிறோம். இதற்கு அடிப்படை காரணம் என்ன? நீ யார் என்று கேட்ட கேள்வியும் தொடர்ந்து அந்த மனுஷன் பேசிய வார்த்தைகளும் என்று நாம் வேதத்தின் அடிப்படையிலே பார்க்க முடியும். இன்று தேவன் நம்மேல் கூட ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைத்திருப்பார். தேவன் நமக்கு ஒரு நல்ல தரிசனத்தை கொடுத்திருப்பார், நமக்கு நல்ல வரங்களை கொடுத்திருப்பார். அதன் மூலமாக நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதத்திலே, நற்கிரியைகள் செய்யக்கூடிய விதத்திலே அநேக விதங்களில் செயல்படும் போது, நாம் நல்ல ஆலோசனை சொல்லும் போது நமக்கு எதிராக நீ யார் என்கிற கேள்வி வந்திருக்கக்கூடும். ஒரு ஒரு தீமையான வழியில் செல்லும் போது அவர்கள் அதிலிருந்து விடுபட விரும்பவில்லை என்றாலும் நாம் அவர்கள் தீங்கிலே போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று எதிர்த்து செயல்பட்டது நிமித்தமாக நமக்கு நேராய் நீ யார் என்கிற கேள்வி வந்திருக்கக்கூடும். தொடர்ந்து நாம் அற்பமாய் நினைக்கப்பட்டது ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டதின் மூலமாக உறவுகளின் மத்தியிலும் நீ யார் என்ற கேள்வி நமக்கு எதிராய் கேட்கப்பட்டிருக்கக்கூடும். இத்தகைய கேள்விகளை நினைத்து நீங்கள் கலங்கி உடைந்து போய் நாம் இந்த காரியங்கள் எல்லாம் தடை தலையிட வேண்டாம் என்று ஒதுங்கின நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் என்றால், இன்று ஆண்டவர் உங்களிடம் சொல்லுகிற காரியம், அன்று அந்த ஒரு நபர்தான் கேட்டார் நீ யார் என்று. நான் விசுவாசிக்கிறேன் அவர் ஜீவனோடு இருந்திருப்பாரேயானால் இதே மோசேயின் தலைமையின் கீழ்தான் இவர் எகிப்தை கடந்து இஸ்ரவேலுக்கு சென்றிருக்க முடியும். அன்று அதே மனுஷன் முன்பாக தான் இந்த நீ எனக்கு நியாயாதிபதியா, நீ எனக்கு தலைவனா என்று கேட்ட அந்த மனுஷன் முன்பாக தான் தேவன் தேவனே இந்த மோசேயை அபிஷேகித்தார், தலைவனாக அபிஷேகித்தார், நாம் மீட்பனாக அபிஷேகித்தார். இன்று நமக்கு எதிராக கூட அநேகர் நீ யார் என்று கேட்கிறார்களே, அவர்கள் மத்தியிலே அவர்கள் முன்பாக தேவன் நம்மை எந்த இடத்திலே அவர்கள் அற்பமாக நினைத்தார்களோ அதே இடத்திலே நம்மை உயர்வாக ஆசீர்வாதமாக நடத்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இன்று மோசே அன்று மீதியான் தேசத்திற்கு போய் தன்னை மறைத்து கொள்ள விரும்பியது போல நாமும் அநேக விதமான காயங்கள் இத்தகைய வார்த்தைகளின் மூலம் கேட்டு நம்மை ஒதுக்கி நம்முடைய பாடுகள் போதும் என்று நினைத்து நீங்கள் ஒதுங்கி கொண்டிருக்கிறீர்களே ஆனால் உங்கள் மேல் வைக்கப்பட்ட அபிஷேகம் விசேஷமானது. எனக்கு மட்டும் நான் நன்மைதான் செய்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இத்தகைய போராட்டங்கள் வருகிறது என்று நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் அபிஷேகம் பெற்ற ஒவ்வொருவர் மேலும் போராட்டம் வருவது இயல்பே. இந்த மோசேயின் வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்வோமே, அவருடைய பிறப்பே ஒரு போராட்டம் தான். அவருடைய பிறப்பிலே நாம் மற்ற இவருடைய வயதிலே ஒரு ஆண் பிள்ளை, ஒரு எபிரேய பிள்ளை அந்த நாட்களிலே எகிப்து தேசத்தில் இருந்திருக்குமா என்றால் அரிதிலும் அரிது. ஆனால் அந்த போராட்டத்திலும் ஒரு ஜெயமாக இந்த மோசேயை ஆண்டவர் ஜீவனோடு காத்தார். அதுவும் அந்த அரண்மனையிலேயே வளர்க்கப்படக்கூடிய ஒரு விசேஷித்த கிருபை ஆண்டவர் தந்தார். அங்குள்ள காரியங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளத்தக்க ஒரு கிருபையை தந்தார். தொடர்ந்து இவர் இவர் இரட்சகர் என்பதை அறிய செய்தார். இதன் மத்தியில் போராட்டங்கள் உண்டு, ஆனால் இவைகள் எல்லாம் ஜெயத்தை தான் ஆண்டவர் இந்த மோசேக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இவரை ஆண்டவர் தலைவனாகவும் மீட்பனாக மீட்பனாகவும் அனுப்புகிற போது கூட ஒரு நம்முடைய பார்வையிலே அவர் தலைவராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு போராட்டங்கள் இல்லையா என்றால் போராட்டங்கள் உண்டு. இறுதி வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களை நிமித்தம் அவருக்கு போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருந்தது. ஆனால் அதன் மத்தியிலும் அவருடைய வாழ்க்கை ஜெயமாக தான் இருந்தது. எனவே எப்படியும் அபிஷேகம் பெற்று நம்முடைய வாழ்விலே போராட்டங்கள் என்பது ஒரு சாதாரணமான காரியம்தான். எனவே மனுஷருடைய வார்த்தைகளோ நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து ஏற்படுகிற அடிகளோ தோல்விகளோ தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அந்த நோக்கத்தையோ தரிசனத்தையோ நிறைவேற்றுவதற்கு நாம் எவ்வகையிலும் தடைக்கல்லை வைத்துவிடக் கூடாது என்பதிலே நாம் தெளிவாக காணப்பட வேண்டும். எனவே யாரோ என்றோ கேட்ட ஒரு கேள்வி உங்களை முடக்கி வைத்திருக்கிற முடை முடக்கி வைத்திருக்கிறது என்றால் ஆண்டவருடைய சமூகத்திலே அவைகளை அர்ப்பணியுங்கள். அன்று அந்த மோசேயை கேட்ட அதே நபர் முன்பாக தலைவனாக ஆண்டவர் உயர்த்தினாரே, அதே போல தக்க காலம் உங்களுடைய வாழ்க்கையிலே வரும். கர்த்தர் உங்களை உயர்த்துகிற வரைக்கும் அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி இருங்கள். ஆனால் சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அவித்து விடாதிருங்கள். தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் தக்க நேரத்திலே உங்களை உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.